ராஜி சொன்ன உண்மை, மனசு மாறுற முத்துவேல், பாண்டியன் கிட்ட கோமதி போட்ட டிராமா, இந்த மாதிரி இன்னைக்கான பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் இத்தனை நாளாக ராஜி கதிரனுடைய கல்யாண ரகசியம் யாருக்குமே தெரியாமல் இருந்த நிலையில் இப்போ எல்லாத்தையுமே போட்டு உடைக்கிற விதமாக ராஜி கல்யாண கதையை முத்துவேல் கிட்ட சொல்லிட்டாங்க. அதாவது கல்யாணத்துக்கு முன்னாடி தான் வேற ஒரு நபரை காதலிச்சது அண்ட் அவரோட போனது, ஆனால் அவர் தன்னை ஏமாற்றி நகையையும் பணத்தையும் தூக்கிட்டு போயின விஷயம் எல்லாத்தையுமே சொல்லிடுறாங்க. இதனால் நொந்து போன நான் வாழவே பிடிக்காம சாக போனேன். அந்த நேரத்தில் தான் கதிர் என்னை வந்து சந்திச்சு பேசி எல்லா விஷயத்தையுமே தெரிஞ்சுக்கிட்டாரு. அதுக்கப்புறமா அவர் என்னை சமாதானப்படுத்தி வீட்டில் கொண்டு போய் நான் விடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். ஆனால் எனக்கு வீட்டுக்கு வர பயமாக இருந்ததுனால அவரே என்னோட கழுத்தில் தாலி கட்ட சொல்லுமாறு நான் கேட்டேன். அவரும் எனக்காகவோ நம்மளோட குடும்பத்துக்காகவோ என்னோட கழுத்தில் தாலி கட்டி என்னை கூட்டிகிட்டு வந்தார். அவர் என்ன ஏமாற்றவும் இல்லை, நகையை எடுத்துகிட்டு போகவும் இல்லை. இந்த மாதிரி சொல்லி அப்பா அம்மா அப்பத்தா அப்படிங்கிற மாதிரி எல்லாரு மேலேயுமே சத்தியம் பண்ணிட்டாங்க ராஜி. ராஜி சத்தியம் பண்ணதுக்கு அப்புறமா தான் எல்லாருமே இது உண்மை அப்படிங்கிற மாதிரி நம்ப ஆரம்பிச்சாங்க. அத்தோட இது வரைக்குமே கோபமாக இருந்த முத்துவேல் தன்னுடைய மகள் சொன்னதை நம்பி எதுவுமே சொல்லாமல் போயிடுறாரு. ஆனால் ராஜி இதில் கோமதி அண்டு மீனாவுக்கு சம்மதம் இல்லாத மாதிரி பேசிட்டாங்க. இதனால பாண்டியன் கிட்ட இருந்து கோமதி தப்பிச்சிட்டாங்க. இருந்தாலும் மற்றவர்களுக்கு சந்தேகம் வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி கோமதி ஒரு டிராமா போடுற விதமா உங்க இஷ்டத்துக்கு இந்த மாதிரி பெரிய முடிவெல்லாம் எடுக்கக்கூடாது, அதுக்கப்புறமா வீட்டில் பெரியவங்கன்னு சொல்லி நாங்கள் எதுக்கு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சும்மா ராஜியை திட்டுறது போல திட்டுறாங்க. ஆனால் இவ்வளோ நடந்தும் பாண்டியன் எதுவுமே சொல்லாமல் அமைதியாக இருந்ததுனால ராஜி பாண்டியன் கிட்ட மன்னிப்பு கேட்டு அரசி இருந்த நிலைமையில தான் நானும் இருந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி பாண்டியனுக்கு புரிய வைக்கிறாங்க. அந்த வகையில் பாண்டியனுமே இந்த விஷயத்தை பெருசுப்படுத்தாமல் அமைதியாக போயிடுறாரு. ஒரு வழியாக இத்தனை நாளாக மறைக்கப்பட்ட ஒரு உண்மை எல்லாருக்குமே இப்போ தெரிய வந்துருச்சு. இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்ட ராஜியோட அப்பா மனசார கதிரை மருமகனா ஏத்துக்கிறதுக்குமே வாய்ப்பு இருக்குது. அத்தோட இனி பாண்டியன் குடும்பத்துக்கு எந்த தொந்தரவுமே கொடுக்காதபடி சக்திவேல் கிட்டையுமே சொல்லிடுவாரு. ஆனா சக்திவேல் அண்ணனோட சொத்துக்கு ஆசைப்பட்டு அண்ணனையே பழி வாங்குற அளவுக்கு சூழ்ச்சி பண்ணவும் போறாரு. கண்டிப்பா அதுதான் இனி அப்கமிங்ல நடக்க போகுது. ஸோ எனவே இனி என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம்.